சாய் உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை தோறும் நமது சேனல் சார்பாகவும் நமது சேனல் சாய் குழந்தைகளின் சார்பாகவும் ரோட்டோரம் அமர்ந்திருக்கும் வயதானோருக்கும் இயலாதோருக்கும் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்னதானத்திற்கு ஆதரவு தரும் சாய் குழந்தைகள் தரலாம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கண்மணியே, கலக்கத்துடன் என்ன செய்வதென்று அறியாமல் குழம்பி தவிக்கிறாய். உன்னை பார்த்து உனக்காக உன் சாயப்பா நான் ஓடோடி வந்துவிட்டேன். என் பிள்ளையே, எதற்கும் கலங்காதே. எப்போதும் உன்னுடன் உன் அப்பா நிரந்தரமாக இருப்பேன். எப்போதும் என் பிள்ளைகளை நான் கலங்க விடமாட்டேன். இப்போதைய சூழ்நிலையை நினைத்து நீயாக ஒரு முடிவெடுக்காதே. நிச்சயம் மாற்றம் நிச்சயம் என்பதை முழுமையாக பரிபூரணமாக நம்பு. என் பிள்ளையே, தற்காலிக பிரிவை நினைத்து உன்னை நீயே வதைத்துக் கொள்ளாதே. இங்கு நீ அனுபவிக்க வேண்டியது சந்தோஷமான நிகழ்வுகள் ஏராளம் இருக்கிறது. உன் மனதிற்கு இப்போது அன்பு காட்ட ஒருவர் தேவைப்படுகிறார். உன் மனதை புரிந்து கொண்டு உன்னிடம் அன்பாய் அக்கறையாய் பேச உனக்கு யாரும் இல்லை. என்னதான் உன் மனதை ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடுத்தினாலும் உன் மனம் இப்படி அன்பற்ற வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறது. உன் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள நான் என்ன செய்வது என்று நீ தெரியாமல் புலம்புகிறாய். நீ உன் வேதனையை என்னிடம் சொல்லி அழுகிறாய். நான் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் பிள்ளையே, கன பொழுதுகள் கூட கண்ணிமைக்காமல் என் கண்களுக்குள் வைத்து உன்னை பாதுகாக்கிறேன். அப்படி உன் சாய்தேவா உன்னை தனியே விட்டுவிட மாட்டேன். நிச்சயம் உன் வாழ்க்கையில் அனைத்தையும் நான் மாற்றித் தருகிறேன். உன் மன பாரங்கள் குறைந்து நீ நிம்மதியாக வாழ்வாய். உன் உயிரான உன் துணை நிச்சயம் உன்னை தேடி வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீங்கள் இருவரும் சேர்ந்து இணைந்து சந்தோஷமாக வாழ்வீர்கள். உன் சாயின் ஆசீர்வாதம் என்றும் உனக்குண்டு. காத்திரு. தற்போதைய நிலைமையை தடையாக நினைக்காதே, படிக்கற்களாக நினைத்து முன்னேறி செல். உன் வாழ்வு வளமாகும்.